அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீர் மால்ட், பீர் Waste வந்துட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும். அப்படி கொடுத்தா எவ்வளவு கொடுக்கலாம், அது கொடுக்கலாமா வேணாமா, இல்லை அந்த மரவள்ளி வேஸ்ட், மரவள்ளி கிழங்கோட வேஸ்ட்டு சொல்கிறாங்களே, இந்த கரும்பு சாரோட வேஸ்ட்டு சொல்கிறாங்களே, இது எல்லாமே கொடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் மூலியமாக நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறது, ஓகேங்களா. இதனால் இது அதிகமாக கொடுத்தாலும் என்ன ஆகும், கம்மியாக கொடுத்தாலும் என்ன ஆகுங்கிறத முதல் கொண்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ள பார்த்தோம்னா நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் கிடைச்சா வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீர் Waste அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீர் ஃபேக்ட்ரியில் பீர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. வீட் அப்படின்னா கோதுமை அப்படிங்கிறது, கோதுமையிலிருந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கோதுமைகளை வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ராசஸ், சில ப்ரொசீஜருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து பீரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி அந்த லிக்விட் ஃபார்மேட்டை ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி கடைசியாக வந்து விழுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீர் Waste. ஸோ அப்போ கோதுமையிலிருந்து தானே வருது, இது பயன்படுத்தலாம் தானே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். பீர் Waste கொடுக்கறது மூலிமா வந்துட்டு வந்து மாடுகளுக்கு வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு பாலோடைய கறவை திறன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும், ஓகேங்களா. இப்போது இதில் கறவைத்திறன் அதிகமாக இருக்கும், நிறைய வந்துட்டு மாடு நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், மாடுகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ நிறைய மருத்துவர்களை கூட இப்போ பரிந்துரைக்க ஆரம்பிச்சுட்டாங்க பீர் Waste அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா. ஓகே, இதில் இதில் இருக்கக்கூடிய பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கெட்டத்தன்மையை வந்துட்டு நம்ம அனுபவிக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஒரு ஒரு இப்போ அதேமாரி இப்போ பீர் Waste வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஓவராக அதிகமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா பாலோடைய கறவைத்திறன் அப்படிங்கிறது அதோடைய பீக் லெவலில் வரைக்கும் அச்சீவ் பண்ணுற அளவுக்கு மாடு வந்துட்டு கெப்பாசிட்டியை ஏற்றி அதோடைய கறவைத்திறன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஆனாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா மாடுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகி சினை பிடிக்கும் தன்மை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீர் Waste இப்போ நீங்கள் போட்டுட்டு இருக்கிறவங்க வந்துட்டு பயப்பட வேண்டாம், இது அதுக்காக சென நிறுத்திட வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு பீர் Waste போட்டுருக்க போடுங்க. ஆனால் என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அளவுகளை நீங்கள் வந்துட்டு மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒரு மாட்டுக்கு ரொ ரொம்பவும் அளவுக்கு அதிகமாக போன அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற கான்செப்ட் பிரகாரம் ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ அளவு தான் நீங்கள் கொடுக்கணும் ஒரு வேலைக்கு. அதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு கிலோ தான் கொடுக்கணும். அது எவ்வளோ பால் கறந்தாலும் சரி, எவ்வளோ அதிகமாக கறந்தாலும் சரி, எவ்வளோ கம்மியாக கறந்தாலும் சரி, ஆவரேஜாக நீங்கள் ஒரு ஒரு கிலோ கணக்கு வச்சு நீங்கள் வந்துட்டு கொடுங்க. அதை ஒரு வேலைக்கு ஒரு கிலோ கொடுக்குறீங்கன்னா ரெண்டு வேலைக்கு கொடுக்குறீங்கன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு மாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுங்க, ஓகே. பால் அதிகமாக கறக்கக்கூடிய மாடு அப்படின்றதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீர் Waste அதிகப்படுத்தக்கூடாது. நான் சொல்கிறது பால் அதிகமாக அதுக்காக வந்துட்டு ஒரு கிலோ தான் கொடுக்கணும். அதாவது தீவனங்களை வந்துட்டு அதிகப்படுத்த அதிகப்படுத்துறதை விட்டுட்டு கம்மிப்படுத்துறதோட ஒரு மோட்டிவ்ல நான் சொல்லலை. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க நல்லா. பீர் வேஸ்ட்டை மட்டும்தான் ஒரு ஒரு நா ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கு ஒரு கிலோ மட்டும் கொடுக்க சொல்லியிருக்கேன். மற்றபடி அது கூட இருக்கக்கூடிய தீவனங்களையோ சரி, மற்றபடி புண்ணாக்குகளையோ சரி, இதை வந்துட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது பீர் வேஸ்ட்டை மட்டும் ஒரு கிலோவுக்கு எவ்வளோ பால் க- இருபது லிட்டர் பால் கறக்கிற மாடாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரி, ஆனால் கான்செப்ட் என்ன, ஒரு கிலோ மட்டும் தான் கொடுக்கணும் பீர் வேஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை தவிர்த்து மற்ற தீவனங்கள் எது வந்தாலும் நீங்கள் அதிகமாக கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பீர் வேஸ்ட் மட்டும் தான் ஒரு கிலோ கொடுக்கணுமா? அடுத்தது மரவள்ளி கிழங்கு வேஸ்ட் இருக்குது, அதை நாங்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதுவும் அதே மாதிரி தான் ஒரு கிலோ மட்டும் தான் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுகர் ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடிய வேஸ்ட் இருக்குது, கரும்புகள்லேருந்து வரக்கூடிய வேஸ்ட், அதை கொடுக்கணுமா? அதையும் ஒரு கிலோ மட்டும் தான் கொடுக்கணும். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ஃபேக்ட்ரியில் வரத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. மரவள்ளி கிழங்கோடைய திப்பி வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு ஒரு மாட்டுக்கு ம- ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கு ஒரு கிலோ மட்டும் கொடுங்க. பெரும்பாலுமான மக்கள் என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பீர் வேஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் நம்ம அழுத்தி சொல்கிறது என்னன்னா, ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ, ஒரு வேளைக்கு ஒரு கிலோ மட்டும் கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகேங்களா? பீர் வேஸ்ட் போட்டுட்டு இருக்கவங்க கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக பால் வந்துட்டு குறைஞ்சிரும். ஸோ அதனால் நிறுத்தாதீங்க, அளவுகளை வந்துட்டு குறைங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த ஒரு கிலோ அளவு நீங்கள் மெயின்டெனன்ஸாக அப்படியே மெயின்டெனன்ஸாக நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாலோடைய கெப்பாசிட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பத்து லிட்டர் கறக்கக்கூடிய பால் பன்னெண்டு லிட்டர் கறக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் ப நீங்கள் பீர் வேஸ்ட் நிறைய ஒரு ரெண்டு மூணு கிலோ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா பதிமூணு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆவரேஜாக வந்து ஒரு பதினாலு லிட்டர் பதிமூணு லிட்டர் வந்துட்டு நீங்கள் சர்டைனாக வந்துட்டு அது அப்படியே கண்டினியூ ஆகும். நீங்கள் ஒரு கிலோவில் கொடுத்துட்டு வரும்போது ஒரு கிலோ நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் பன்னெண்டு லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜ் லெவலில் வந்துட்டு கண்டினியூவாக அப்படியே அது கம்பல்சரி கண்டினியூவாக கண்டினியூ ஆகிட்டே வரும். அதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜான லெவல். ஓகேங்களா? அது வர அது அது வந்துடுச்சுன்னா நீங்கள் அதுக்கு கீழேயும் பால் எதிர்பார்க்க முடியாது, அதுக்கு மேலேயும் எதிர்பார்க்க முடியாது. அதுதான் ஆவரேஜ் லெவல். அப்போ அந்த ஆவரேஜ் லெவலில் நீங்கள் பாலும் கொடுக்கும், நீங்கள் ஆவரேஜ் லெவலில் தீவனங்களும் வந்துட்டு ஒரு ஒரு தீ- அதாவது தீவனம் பக்கம் தீவனம் கொடுக்குறோடைய காஸ்ட்டும் வந்துட்டு குறையும். பீர் வேஸ்ட் வந்துட்டு ஒரு கிலோ குறைப்பீங்க. அப்போ உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறதும் இருக்கும். நீங்கள் அதிகமாக வாங்கியும் கொடுத்துட்டு மாடு வந்துட்டு கடைசியாக வந்துட்டு சினை பிடிக்காம போயிடும், கொழுப்பு அதிகமாக ஏறிடும். அதே மாதிரி வந்து மாடு மினுமினுப்பு தன்மை வந்துட்டு அதிகமாகிருச்சு அப்படின்னா மாடுகளுக்கு வந்துட்டு ஹீட் அதிகமாகிடும், கர்ப்பப்பை வளர்ச்சி வந்துட்டு கம்மியாயிடும். அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சினை பிடிக்கும் தன்மை வந்துட்டு குறைஞ்சிரும். அதில் ஈவன் தோ இப்போ இந்த கோடை காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூலாம் நிறைய வரும். அதனால் பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது கொடுங்க, கொடுக்குறதுல தப்பு கிடையாது. ஆனால் கம்மியான ஒரு ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ அப்படின்னா ஆஹ் ஒரு வேளைக்கு ஒரு கிலோனா ரெண்டு வேளைக்கு ரெண்டு கிலோ. ஸோ அதுதான், அது அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தான் வரும். ஸோ இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் ஒரு கிலோ மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கிலோ மட்டுமே கொடுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த ஷேர் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இது, அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். பீர் வேஸ்ட் கொடுக்கலாமா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்கலாம், அதில் தப்பே இல்லை. ஆனால் அளவுகளை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை என் கூட ஏதாவது பர்சனலாக டவுட் கேட்கணும் அப்படின்னு Instagram I D psfarmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட ஏதாவது பர்சனலாக வந்துட்டு கேட்கலாம். ஓகே, so thank you so much guys. அடுத்து இன்னொரு சந்திக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. Thank you so much guys. Have a great day. Bye bye. See you next video. Thank you.